Hi my dear செல்லா குட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம 2007 வந்த கேப்டிவிட்டி அப்படிங்கிற ஒரு சைக்கோத்தனமான படத்தை தாங்க பார்க்க போறோம். அப்படி இந்த கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. கதை சொல்ல நானும் அதை கேட்டு ரசிக்க நீங்களும். இப்போ இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல பார்த்தோம் அப்படின்னா, ஒருத்தனை ஒரு பெட்ல படுக்க வச்சு கையையும் காலையும் அசைக்க முடியாத மாதிரி ரொம்ப ரொம்ப டைட்டா கட்டி வச்சிருப்பாங்க. ஆனா அதோட நிறுத்திக்காம அவன் ஒட்டுமொத்த தலையையும் துணியால சுத்தி வச்சுட்டு வாய்க்குள்ள ஒரு டியூப் விட்டு அந்த டியூப்குள்ள ஆசிடை ஊத்தி விட்டுருவான். இதனால வலி தாங்க முடியாத அவன் கத்துவான் கதறுவான். பட் இருந்தாலும் கடைசியில ஒட்டுமொத்த ரத்தமும் வாய்க்குள்ள வந்து இன்னொரு டியூப் வழியா வெளில வந்து அதே இடத்துல செத்து போயிடுவான். அப்படியே சீனை கட் பண்ணா இந்த படத்தோட ஹீரோயினான ஜெனி அப்படிங்கிற ஒரு பொண்ணை காட்டுவாங்க. ஜெனிஃபர் வந்து ஒரு ஃபேமஸான மாடல் அப்படிங்கிறதுனால நீங்க வீட்டுல டிவியில எந்த சேனலை மாத்தினாலும் சரி நம்ம ஜெனியோட விளம்பரம் மட்டும் தான் போயிட்டு இருக்கோம். ஸோ இதை எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு ஒருத்தன் ஜெனிஃபர் எங்க போறா என்ன பண்றா அப்படிங்கிறத டீட்டெயிலா வாட்ச் பண்ணிட்டு இருப்பான் போல. சரியான நேரம் பார்த்து ஜெனிஃபரை கடத்திடுவான். ஜெனிஃபரும் கொஞ்சம் நேரம் கழிச்சு மயக்கத்துல இருந்து கண்ணை முழிச்சு அந்த ஜன்னலுக்கு பக்கத்துல போய் நின்று பார்க்கும்போது ஒரு பீச்சுக்கு பக்கத்துல இருக்கிற மாதிரியே தோணும். ஆனா அதுல என்ன பெரிய பிரச்சனைனா இவ வீட்டுக்கு பக்கத்துல எந்தவித பீச்சுமே கிடையாதுங்க. இதனால ஜெனிஃபர் ரொம்ப ரொம்ப டவுட்டோட அந்த இடத்தையே பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பயங்கரமான சத்தம் ஒண்ணு கேட்டுட்டு இருக்கும்போது அந்த பீச் வந்து காணாம போயிடுதுங்க. அதை பார்த்துட்டு செம்ம பயத்துல ஜெனிஃபர் கத்தி கதறிட்டு ஒரு ஓரமா போயிட்டு உட்காந்துருவா. இந்த ஜெனிஃபர் பொண்ணை கடத்திட்டு வந்தவன் தான் ப்ரொஜெக்டரை வச்சு அந்த செவுத்துல பீச் இருக்கிற மாதிரியே செட் பண்ணிருக்கிறான். இவளும் அதை பார்த்துட்டு அது உண்மையான பீச் அப்படின்ட்டு நம்பியிருப்பா. சோ இப்பதான் நம்மள எவனோ ஒருத்தன் கடத்திருக்கான், நம்ம இங்கிருந்து எப்படியாவது தப்பிக்கணும் அப்படின்ட்டு அங்க இருக்கக்கூடிய எல்லா இடத்தையும் சுத்தி முத்தி பாக்குறா. நம்ம தப்பிச்சு போறதுக்கு ஏதாவது ஒரு சின்னதா வழி இருந்துறாதா, நம்ம தப்பிச்சு போயிட மாட்டோமா அப்படின்ட்டு தேடி பாப்பா. ஆனா அப்படி அங்க எந்த வித வழியும் இல்லாததுனால தன்னை கடத்திட்டு வந்தவங்ககிட்டயே கேட்டலாம் அப்படின்ட்டு, நான் இப்ப எங்க இருக்க, என்னை யார் இங்க கொண்டு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா சத்தம் போட்டு கத்தும் போது பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு டிரா ஒன்று ஓப்பன் ஆகுங்க. அதுல வந்து ஒரு வீடியோ கேசட் ஒன்று இருக்கும். அந்த கேசட்டை எடுத்து பக்கத்துல இருந்த ஒரு டிவியில போட்டு பார்க்கும்போது ஜெனிஃபரை கடத்தின அந்த சைக்கோபய இவளை ரொம்ப நாளா ஃபாலோ பண்ணிருப்பான் போல. அப்படி ஃபாலோ பண்ண எல்லாத்தையுமே வீடியோ எடுத்திருக்கான். இது எல்லாத்தையும் ஜெனிஃபர் பார்த்துட்டு எப்படி இவ்வளவு நாளா நமக்கே தெரியாம நம்மள ஃபாலோ பண்ணிருக்கான் அப்படின்னு செம்ம ஷாக் ஆயிடுவா. இதெல்லாம் அப்படியே ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும்போது நம்ம காணாம போன ஜெனிஃபரை கண்டுபிடிக்கிறதுக்காக ஒட்டுமொத்த போலீஸும் வட்டமா நின்று ஒரு பக்கம் திட்டத்தை தீட்டிட்டு இருக்க, அப்படியே இந்த பக்கம் மறுபடியும் நம்ம ஜெனிஃபரை காட்டினா எதுக்காகடா என்ன கடத்திட்டு வந்தேன்னு கேட்டு ஒரு பக்கம் செம்ம சத்தம் போட்டு கத்திட்டு இருக்கும்போது இப்ப மறுபடியும் வந்து ஒரு டிரா ஒன்று ஓப்பன் ஆகுங்க. அதுல ஜெனிஃபர் யூஸ் பண்ணிட்டு இருந்த ஒரு பொம்மையும் அவளை பத்தின ஒரு மேகசினும் ஒன்று இருக்கும். அதுல அந்த பொம்மையை மட்டும் எடுத்துக்கிட்டு இவ வெளில வந்ததும் அந்த டிரா வந்து மறுபடியும் க்ளோஸ் ஆயிடும். மறுபடியும் தன்னை கடத்தின அந்த சைக்கோ கிட்டே நீ யாரா, உனக்கு என்ன தாண்டா வேணும் அப்படின்ட்டு கேட்கும்போது இப்ப மறுபடியும் அந்த டிரா வந்து ஓப்பன் ஆகுங்க. இப்ப அந்த டிராக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னா 1ங்கிற நம்பர் போட்ட ஒரு சாவி ஒன்று இருக்குங்க. ஜெனிஃபரும் அந்த ட்ரெஸ்ஸை எடுப்பா. இப்போ அந்த ட்ரெஸ்ஸை வந்து ஜெனிஃபர் போட்டுக்காம இப்போ ஒரு டிரா ஒன்று ஓப்பன் ஆனிச்சு பாத்தீங்களா, அதுக்குள்ள கொண்டு போய் போட்டுருவாங்க. அப்படி அந்த ட்ரெஸ்ஸை ஜெனிஃபர் போட்டுக்காம அந்த டிராகுல கொண்டு போய் வச்சதுமே அந்த ஒட்டுமொத்த இடத்துலயும் செம்ம சவுண்டு, விட்டா காதுல ரத்தமே வந்துடும் போலங்க. அந்த அளவுக்கு சத்தம் கேட்கும். ஒருவேளை அந்த டிராக்குள்ள வச்சதுனாலதான் இந்த சத்தம் கேட்குதோ, அதை எடுத்தா போயிடுமோ அப்படின்ட்டு உள்ள வச்சு அந்த ட்ரெஸ்ஸை எடுத்ததுமே அந்த சத்தம் வந்து ஆஃப் ஆயிடுங்க. ஆனா இப்பவும் பாத்தீங்கன்னா அந்த ஜெனிஃபர் பொண்ணு அந்த ட்ரெஸ்ஸை போடாம கிழிச்சு போட்டுருவா. இதனால மறுபடியும் அதே சத்தம் காதை கிழிக்கிற அளவுக்கு கேட்கும். அந்த வலியை தாங்க முடியாம கத்துவா, கதறுவா, கெஞ்சுவா. அதுக்கப்புறம் கையை வச்சு காதை அடைச்சு பாப்பா. அப்பவும் அந்த வலி இருக்கும். இருக்கிற பெட்ஷீட் எல்லாத்தையும் அள்ளி வச்சு கூட தன்னோட தலையில அமுக்கி வச்சு பாப்பா. ஆனா அப்பவும் அந்த சவுண்டு கேட்கும், வலி தாங்க முடியாது. இதனால வலியை தாங்கிக்க முடியாம அப்படியே உருண்டு பிரண்டு அந்த கட்டிலுக்கு கீழே போனா உள்ள வந்து ஒரு கத்தி ஒண்ணு கிடக்குங்க. ஒரு கட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா அந்த கத்தியால தன்னோட கழுத்திலே குத்திக்கிட்டு செத்து போயிடலாமா அப்படின்ட்டு கூட நினைப்பா. ஆனா அப்படி குத்திக்கிறதுக்கு முன்னாடி அந்த சத்தத்துல இவளுக்கு மயக்கமே வந்துருங்க. அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஜெனிஃபர் மயக்கத்துல இருந்து கண்ணை முழிச்சு பார்த்தா அந்த ஒட்டுமொத்த இடமும் சைலண்டா இருக்கும். அவ கையில கத்தி வச்சிருந்தா பாத்தீங்களா, அது இன்னமும் தன்னோட கையில தான் இருக்கும். அந்த கட்டில விட்டு வெளில வந்து தப்பிக்க ஏதாவது வழி இருக்கா அப்படிங்கிறத எல்லா பக்கமும் சுத்தி முத்தி பார்த்துட்டு இருக்கும்போது தன்னோட மண்டைக்கு மேல ஒரு வென்டிலேட்டர் ஹோல் ஒன்று இருக்கிறத பார்த்துட்டு நாம அந்த ஸ்க்ரூவை கழட்டிட்டு அங்கிருந்து தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு கத்தியை வச்சு அந்த ஸ்க்ரூவை கழட்டிட்டு இவ உள்ள போய் பார்த்தா அந்த இடத்துல ஒரு பொண்ணோட நகம் ஒண்ணு கிடக்குங்க. அதை பார்த்ததுமே இவளுக்கு செம்ம பயமா தான் இருக்கு. இருந்தாலும் அதை தூக்கி போட்டுட்டு என்னை காப்பாத்திரி கருமாரி தாயேன்னு செம்ம வேகத்துல உள்ள போயிட்டு இருக்கும்போது ஒரு சில சத்தமெல்லாம் கேட்கும். அந்த சத்தத்தை அந்த சைக்கோ பாய கேட்டுட்டு இவ போயிட்டு இருக்க அந்த இடத்த ஒரு கட்டிங் மிஷினை வச்சு அறுத்து அவளை ஈஸியா பிடிச்சிடல அப்படின்ட்டு ட்ரை பண்ணுவான். ஆனா அதுல இருந்து தப்பிச்சு இந்த பொண்ணு செம்ம வேகமா போயிட்டே தான் இருப்பா. அப்ப இவ போயிட்டு இருக்க அந்த இடத்துல ஒரு கேமரா மாதிரியே ஒண்ணு இருக்குங்க. அதுல அந்த சைக்கோ பயலோட கண்ணு மட்டும் தெரியுத பார்த்துட்டு அப்படியே செமையா பயந்து போயிட்டு அங்கிருந்து திரும்பி வேற பக்கமா போயிட்டு தப்பிக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தா அந்த பொண்ணு இருக்க அந்த இடத்துக்கு மேலேயே ஒரு மிகப்பெரிய ஓட்டம் ஒண்ணு இருக்கும். அது அந்த பொண்ணு பார்த்திருக்க மாட்டா போல. அப்ப அந்த சைக்கோ பைய தன்னோட கையை அந்த ஓட்டக்குள்ள விட்டு அந்த பொண்ணை பிடிச்சி அவளுக்கு வந்து ஒரு ஊசியை போட்டுருவான். இதனால ஜெனிஃபர் பொண்ணு அதே இடத்துல மயக்கம் போட்டுருவா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மயக்கத்துல இருந்து கண்ணு முழிச்சு பார்க்கும்போது தன்னோட கையை கால் அப்படின்ட்டு எல்லாத்தையுமே கட்டி போட்டிருப்பாங்க. தப்பிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சு அதை மிஸ் பண்ணிட்டா இல்லையா? சோ அதை நினைச்சு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பா. அப்படியே இந்த பக்கம் நம்ம காணாம போன ஜெனிஃபரை கண்டுபிடிக்கிறதுக்காக ஜெனிஃபரோட வீட்டுல வச்சுதான் அந்த சைக்கோ பைய நம்ம ஜெனிஃபரை கடத்திருப்பான். சோ அந்த வீட்டுக்குள்ள ஏதாவது தடயங்கள் கிடைக்குதா அப்படின்ட்டு தேடி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு முக்கியமான தடயம் ஒண்ணு கிடைச்சிருக்கும். அதுவும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2-3 மாசத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு காணாம போயிருப்பாங்க. அவங்க வீட்லயும் இந்த போலீஸ்காரவங்க ஏதாவது கிடைக்குமா அப்படின்ட்டு சோதனை பண்ணி பார்க்கும்போது அந்த வீட்லயும் முக்கியமான ஒரு தடயம் ஒண்ணு கிடைச்சிருக்கும். ஆனா அது என்ன தடயம் அப்படிங்கிறத சொல்லவே மாட்டானுங்க. ஆனா இதுல பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு வீட்டுல இருந்து என்ன எடுத்தாங்களோ அதே தாங்க இப்ப நம்ம ஹீரோயின் வீட்லயும் கிடைச்சிருக்குது. அப்படின்னா இந்த ரெண்டு பொண்ணுங்களையுமே கடத்தினது ஒரே ஆள் தான். அவன் எதுக்காக இந்த பொண்ணுங்களை எல்லாம் கடத்திட்டு இருக்கான், அவன் மோட்டிவ் என்னவா இருக்கும், அவனை நாம எப்படி பிடிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரூப்புக்குள்ள அப்படியே பேசிட்டு இருப்பாங்க. சோ இப்ப மறுபடியும் அந்த சீன் அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப நம்ம ஹீரோயினை தான் காட்டுவாங்க. அந்த ரூம்குள்ள சின்னதா லைட் ஒண்ணு வந்து ரெஃப்ளெக்ட் ஆகுங்க. அதை அவ பார்த்துட்டு அந்த வெளிச்சம் தெரியிற இடத்துக்கு பக்கத்துல போய் பார்க்கும்போது தான் அது ஒன்றும் கேப்லாம் கிடையாதுங்க, அது வந்து ஒரு கண்ணாடி. அந்த கண்ணாடிக்கு அந்த பக்கம் இருக்கிற பெயிண்ட் உறிஞ்சு போனதுனால அந்த ரூம்ல இருக்கக்கூடிய லைட்டு இந்த பக்கம் தெரிஞ்சிருக்கும். இப்ப அந்த ரூம்குள்ள யார் இருக்காங்க அப்படிங்கிறத இந்த சின்ன கேப் வழியா பார்க்கும்போது ஒரு கண்ணு ஒண்ணு மட்டும் தெரியுங்க. அதை பார்த்துட்டு ஜெனிஃபர் வந்து செம்மையா பயந்து போயிடுவா. பட் மறுபடியும் அது கிட்ட போயிட்டு பார்க்கும்போது தான் உள்ள வந்து ஒரு ஆள் இருப்பான். ஜெனிஃபரை கடத்தின அந்த சைக்கோ பையன் வெறும் பொண்ணுங்களை மட்டும் தான் கடத்துவான். ஆனா அப்படி இருந்தா இப்ப அந்த ரூம்குள்ள ஒரு ஆண் இருக்கிறத பார்த்தா எதுக்காக அந்த சைக்கோ பையன் ஒரு ஆம்பளை கடத்தினா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. பட் அதுக்கும் ஒரு முக்கியமான காரணமும் ஒரு பயங்கரமான ட்விஸ்டும் இருக்குதுங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம போக போக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கலான்ட்டு ட்ரை பண்ணுவாங்க. ஆனா ஜெனிஃபர் பேசுறது அந்த பையலுக்கும் அந்த பையன் பேசுறது ஜெனிஃபருக்கும் காதுலயே விழ மாட்டேதுங்க. ஸோ இப்பதான் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒன்று தோணுதுங்க. அதாவது இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு கண்ணாடி, அந்த கண்ணாடியில பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்காங்க இல்லையா, அந்த பெயிண்ட்ல வந்து ஏதாவது ஒரு கம்பி வச்சு கிறுக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த பெயிண்ட் வந்து உறிஞ்சிக்கும். ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசணுமோ அந்த வார்த்தைகளை அந்த கண்ணாடியில கிறுக்க ஆரம்பிப்பாங்க. இப்படியே ரெண்டு பேரும் ரொம்ப நேரமா மாத்தி மாத்தி பேசிட்டு இருப்பாங்க. அதை அந்த சைக்கோ பையன் பார்த்திருப்பான் போல. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த லைட்டை வந்து ஆஃப் ஆயிடுவாங்க. இதனால இவங்க ரெண்டு பேரும் என்ன எழுதுறாங்க அப்படிங்கிறது இவங்க ரெண்டு பேருக்குமே தெரியாது. இவ்வளவு நேரமா ஜெனிஃபர் வந்து தனியா தான் இருந்திருப்பா இல்லையா, சோ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறது தெரியாம ஒரு மாதிரியா நார்மலா தான் இருந்திருப்பா. ஆனா இப்போ நமக்கு உதவி பண்றதுன்னு ஒருத்தன் இருக்கான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் ரெண்டு பேரா சேர்ந்து தப்பிக்க ட்ரை பண்ணா கொஞ்சம் ஈஸியா தப்பிச்சலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருந்திருப்பா. ஆனா இப்போ லைட் ஆஃப் ஆனதுமே அந்த பையனோட சத்தம் கொஞ்சம் கூட கேட்காதுங்க. ஒருவேளை நம்மளை கடத்தின அந்த சைக்கோ பை தான் இவன் நமக்கு ஹெல்ப் பண்ணிடுவான் அப்படிங்கிற பயத்துல அவனை ஏதாவது பண்ணிட்டானோ அப்படின்னு சொல்லிட்டு செம்மைய சத்தம் போட்டு கத்தி கதறுவா. ஆனா அந்த பையன்கிட்ட இருந்து எந்த வித ரிப்ளையுமே இருக்காதுங்க. பட் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் இப்போ இவங்க ரெண்டு பேரும் எழுதிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா அந்த கண்ணாடி, அந்த கண்ணாடிக்கு மேல சின்ன சின்னதா ஓட்டைகள்லாம் இருக்குது. ஜெனிஃபர் கிட்ட பேசிக்கிட்டு இருந்த அந்த பை தான் ஒரு தீக்குச்சியை கொளுத்தி வச்சுக்கிட்டு அந்த கேப்புக்கு பக்கத்துல வந்து இவளையே பார்த்துட்டு இருப்பான். அவனோட பேர் வந்து கேரிங்க. சோ இப்போ நம்ம கேரியும் ஜெனிஃபரும் சேர்ந்து அங்கிருந்து எப்படி தப்பிச்சு போகலாம் அப்படிங்கிறத பத்தி பேசிட்டு இருப்பாங்க. அப்பதான் இவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம ரொம்ப நேரமா இதே மாதிரி நின்று பேசிட்டு இருக்க முடியாது, அதனால இந்த கண்ணாடியில இருக்கக்கூடிய எல்லா பெயிண்டையும் உரிச்சு எடுத்துரும் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஒரு பக்கம் சுரண்டிட்டு இருப்பாங்க. பட் இது எல்லாத்தையுமே அந்த சைக்கோ பையன் கேமராவில பாத்துக்கிட்டே தாங்க இருப்பான். இப்போ கேரி அப்புறம் நம்ம ஜெனிஃபர் ரெண்டு பேரும் அந்த ஒட்டுமொத்த பெயிண்டையும் உரிச்சு முடிச்சுட்டு ரெண்டு பேரும் தங்களோட முகத்தை அப்படியே மாத்தி மாத்தி பார்த்துட்டு இருப்பாங்க. தப்பிக்கிறதுக்கான வழியை கண்டுபிடிக்க ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ரொம்ப ரொம்ப டயர்டா போனதுனால ரெண்டு பேரும் தூங்குறதுக்காக போயிருப்பாங்க. கேரி வந்து தூங்கிருப்பான். ஆனா ஜெனிஃபருக்கு கொஞ்சம் கூட தூக்கம் வந்திருக்காது. இதனால கண்ணை முழிச்சிட்டு அப்படியே உட்காந்துருப்பா. அப்ப அந்த சைக்கோ பையன் அந்த ரெண்டு ரூம்ல இருக்கக்கூடிய லைட்டையும் ஆஃப் பண்ணிருப்பா. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நம்ம கேரியோட ரூம்ல இருக்கக்கூடிய லைட்டு மட்டும் எரிஞ்சிட்டு இருக்குங்க. அந்த ரூமை இப்ப ஜெனிஃபர் பாத்துட்டு இருக்கும்போது இப்ப அந்த சைக்கோ பையன் அங்க வந்து இந்த கேரிக்கு வந்து ஒரு ஊசியை போட்டுருவாங்க. அப்படி இந்த ஊசியை போட்டதுமே அந்த லைட்டையும் ஆஃப் ஆயிடுவான். அந்த சைக்கோ பையன் எதுக்காக ஊசியை போட்டு அதுக்கப்புறம் லைட் ஆஃப் பண்ணா என்னாச்சுன்னு தெரியலையே, ஒருவேளை கேரி அவன் கொலை பண்ணிருப்பானோ அப்படிங்கிற பயத்துல அந்த ரூம்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறத பாக்குறதுக்காக ஒரு தீக்குச்சை கொளுத்துறதுக்கு ட்ரை பண்ணுவா. ஆனா அது பாதியிலே அணைஞ்சு போயிடும். சரியா அப்ப அந்த சைக்கோ பையன் அங்க வந்துருவாங்க. இதனால பயந்து போயிட்டு ஒரு ஓரமா போய் உட்காந்துருப்பா. அப்ப அந்த சைக்கோ பையன் நம்ம கேரியோட ரூம்குள்ள என்னவோ பண்ணிட்டு இருப்பா. ஆனா அது என்ன அப்படிங்கிறத இவளால பார்க்க முடியாது. அந்த சைக்கோ பையனோட நிழலும் கூடவே ஒரு சில சத்தங்கள் மட்டும் தான் திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கும். அப்போ பாத்தீங்கன்னா நம்ம ஜெனிஃபரோட ரூம்ல இருக்கிற அந்த டிவி வந்து ஆட்டோமேட்டிக்கா ஓட ஆரம்பிச்சிருங்க. அதுலயும் நம்ம ஜெனிஃபரோட ஒரு இன்டர்வியூ தான் ஓடிட்டு இருக்கோம். அதையும் இந்த ஜெனிஃபர் பொண்ணு அப்படியே வாயை பொளந்துட்டு பார்த்துட்டு இருக்கும்போது அவளுக்கு பின்னாடி ஏதோ ஒன்று அசைற மாதிரி இருந்ததுனால இவ்வளவு அப்படியே பயத்தோட திரும்பி பார்த்தா அந்த சைக்கோ பைய இவளுக்கு பக்கத்துல வந்து நிப்பாங்க. இந்த இளவெடுத்த பையன்கிட்ட இருந்து என்ன காப்பாத்துறா ஏழுமலையானே அப்படின்ட்டு செம்மையா சத்தம் போட்டு கத்திக்கிட்டு ஒரு ஓரமா போயிட்டு ஒளிஞ்சுப்பா. அங்க இருக்கிற ஒரு டிரா ஒண்ணு அடிக்கடி ஓப்பன் ஆகும் பாத்தீங்களா? இப்ப அந்த டிரா மறுபடியும் ஓப்பன் ஆகுதுங்க. இந்த முறை அந்த டிராக்குள்ள ஒரு கப்பு நிறைய மணலும் அதுக்கு மேல த ஹேங்குடு மேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்டும் இருக்கு. அது கூடவே பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு தீப்பெட்டியும் இருக்குங்க. அதுல அந்த தீப்பெட்டி எடுக்கிறதுக்காக ஜெனிஃபர் கையை உள்ள விட அவளுக்கு பின்னாடி நின்றுட்டு இருந்த அந்த சைக்கோ பைய அவ முகத்துல ஒரு கர்ச்சீஃபை வச்சு அமுக்கி அப்படியே இந்த பக்கம் தர தர தரன்னு எடுத்துட்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் ஜெனிஃபருக்கு மயக்கம் வர வச்சு அவளை ஒரு பெட்ல படுக்க வச்சுட்டு அவளோட முடியை மட்டும் கொஞ்சமா வெட்டி எடுத்துட்டு போவான். வழக்கமா இந்த சைக்கோ பைய எந்த பொண்ணுங்களை கடத்தினாலும் சரி அவங்களோட போட்டோஸ் அதுக்கப்புறம் அவங்களுக்கு சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் அவன் கலெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்காக தான் இப்போ இந்த சைக்கோ பைய நம்ம ஜெனிஃபரோட முடியை கட் பண்ணிட்டு போவான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நம்ம ஜெனிஃபரும் மயக்கத்துல இருந்து கண்ணை முழிச்சு அவளுக்கு முன்னாடி இருக்க ஒரு கண்ணாடியை பார்த்துட்டு அதுக்கு பக்கத்துல போய் நின்று பார்க்கும்போது தான் தன்னோட முடியை வந்து அவன் கட் பண்ணிருக்கான் அப்படிங்கிறத தெரிஞ்சுப்பா. அப்போ அந்த கண்ணாடிக்கு பக்கத்துல இருக்க ஒரு பொம்மையோட கழுத்துல ஒரு சாவி ஒன்று இருக்குங்க. அந்த சாவி எடுத்துட்டு போயிட்டு ஒரு லாக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள வந்து செருப்பும் இந்த பொண்ணு போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ்ஸும் இருக்கும். அந்த ட்ரெஸ்ஸையும் செப்பலையும் எடுத்து போட்டுக்கிட்டு இவ இதுக்கு முன்னாடி போட்டிருந்தா பாத்தீங்களா, அதை வந்து அந்த டிரா ஒன்று ஓப்பன் ஆயிருக்கும் பாருங்க, அதுக்குள்ள வச்சு அனுப்பிடுவா. அதுக்கப்புறம் இந்த கேரி இருக்கானா அப்படிங்கிறத பாக்குறதுக்காக ஜெனிஃபர் போவா. அதே மாதிரி அந்த கேரி அங்கதான் இருப்பான். அப்ப அந்த கேரி பைக்கிட்ட நம்ம ஜெனிஃபர், இதை பாருடா, நேத்து இந்த சைக்கோ பை வந்து உன் கையில ஒரு ஊசியை போட்டான், நான் கூட உன்னை கொலை பண்றதுக்காக தான் அவன் ட்ரை பண்றானோ அப்படின்னு நினைச்சு பயந்து போயிட்டேன்டா, நான் நல்ல வேளை உனக்கு ஒன்னும் ஆகல, உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் என் மனசு நிம்மதியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பா. கேரியும் தன்னோட கையை பார்த்துட்டு அநேகமா அந்த சைக்கோ பைய என்னோட பிளட் சாம்பிள்ஸ் தான் எடுத்திருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்பா. அதுக்கு நம்ம ஜெனிஃபர் என்ன சொல்லுவா அப்படின்னா, என்னோட முடியை கட் பண்ணி எடுத்திருக்கான், உன்னோட பிளட் சாம்பிள்ஸ் எடுத்திருக்கான் அப்படின்னா ஒருவேளை அந்த சைக்கோ பைய நம்மள மாதிரி குளோன்ஸை உருவாக்க ட்ரை பண்றானோ அப்படின்பா. அப்படி இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கும்போது இந்த கேரிக்கு வந்து ஒரு டவுட் ஒன்று வருங்க. ஜெனிஃபர் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு மாடலுங்க, அதனால அவளை கடத்துறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, நிறைய காரணம் இருக்குது. ஆனா நான் வந்து ஒரு சாதாரண கார் டிரைவர், அப்படி இருக்கும்போது என்ன எதுக்காக அவன் கடத்தினான் அப்படின்ட்டு மண்டையை பிடிச்சி பிச்சுக்கிட்டு இருப்பான். இப்படியே ரெண்டு பேரும் திரும்ப திரும்ப பேசி பேசி டயர்டானதுனால ரெண்டு பேரும் தூங்க போயிருப்பாங்க. அப்படி இவங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்கும்போது இந்த சைக்கோ போய் நம்ம ஜெனிஃபர் மட்டும் தனியா தூக்கிட்டு போயிட்டு ஒரு கண்ணாடி பாக்ஸ்க்கு நடுவுல இவளை படுக்க வச்சுட்டு அப்படியே இதை லாக் பண்ணிட்டு வெளில வந்துருவாங்க. அந்த பாக்ஸோட எல்லா பக்கத்துல இருந்தும் அப்படியே மணல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா கொட்ட ஆரம்பிக்கும். இதே மாதிரி அந்த மணல் நிக்காம கொட்டிட்டே இருந்துச்சு வச்சுங்களேன், கண்டிப்பா நம்ம ஜெனிஃபர் வந்து அதுக்குள்ள மாட்டிக்கிட்டு செத்து போயிடுவா. அப்படி இந்த மணலை கொட்ட ஆரம்பிச்சு ரொம்ப நேரம் ஆனதுக்கு அப்புறம் கூட இவ அப்படியே தூங்கிக்கிட்டே தாங்க இருப்பா. நான் கூட என்ன நினைச்சேன் அப்படின்னா ஜெனிஃபரை இங்க வச்சே சமாதி பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. பட் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நம்ம ஜெனிஃபரும் கண்ணை முழிச்சு பார்த்தா அவ தலைக்கு மேல இருந்து ஏகப்பட்ட மண்ணு கொட்டிட்டு இருக்கும். அதை பார்த்ததுமே பயத்தோட உச்சிக்கே போயிட்டு ப்ளீஸ் என்னை காப்பாத்துக்க, என்னை விட்டுருங்க, என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப கத்திட்டு இருப்பா. அப்படி ஜெனிஃபர் ஒரு பக்கம் காட்டு கத்து கத்திட்டு இருக்கிறத இந்த கேரி பைய காதுல வாங்கிட்டு அவளை விட்டுறா, எதுவும் பண்ணாத, சொன்னா கேளு, நீ மட்டும் அவளை ஏதாவது பண்ண உன்னை கொன்னே போட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு பக்கம் கத்திட்டு இருப்பான். இப்போ மேலந்து கொட்டிட்டு இருக்க அந்த மண்ணை நம்ம ஜெனிஃபர் கையாலேயே வச்சு அடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பா. ஆனா அப்படி கை வச்சு அடைக்கிறதுனால ஒரு யூஸும் கிடையாதுங்க. ஏன்னா ஏகப்பட்ட இடத்துல இருந்து அந்த மண்ணு கொட்டிட்டு இருக்கு. இப்போ கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா அந்த முக்காவாசி பாக்ஸ் வந்து ஃபுல் ஆயிடும். ஜெனிஃபருக்கு தெரிஞ்சு போயிடுது, இதுக்கப்புறம் நம்ம தப்பிக்க முடியாது, நமக்கு தண்டனக்கா தான் அப்படின்ட்டு. ஆனா ஜெனிஃபர் மண்டையை போட போற கடைசி செகண்ட்ல அந்த இடத்தோட டாப்பை உடைச்சுக்கிட்டு கேரி உள்ள வந்து நம்ம ஜெனிஃபரை வந்து காப்பாத்திடுவான். அப்படி ஜெனிஃபரை கேரி காப்பாத்தி கூட்டிட்டு வரத இந்த சைக்கோ பைய சிசிடிவி கேமராவில பாத்துக்கிட்டு தான் இருக்கிறான். இந்த இடத்த விட்டு அவங்க தப்பிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த சைக்கோ பைய ஒரு பெரிய துப்பாக்கி ஒன்று தூக்கிக்கிட்டு இவங்களை துரத்துக்கிட்டே பண்ணி வந்துட்டு இருப்பான். அந்த சைக்கோ கிட்ட இருந்து இவங்க ரெண்டு பேரும் ஒரு நூலில தப்பிச்சு அந்த வீட்டோட கராஜுக்கு வந்து சேருவாங்க. அந்த இடத்துல அந்த சைக்கோ பையோட கார் கிடக்கிறத பார்த்துட்டு நாம இதுல ஏறி தப்பிச்சலாம் அப்படின்ட்டு அந்த கார்ல ஏறி அந்த கராஜோட அந்த டோரை இடிச்சு தள்ளிட்டு வெளில போவாங்க பாருங்க. அப்ப இந்த கேரி பையனோட தலையில அடிபட்டதுனால அவனுக்கு வந்து கேர் ஆயிடும். சோ மயக்கம் போட்டு அவனை எப்படியாவது நம்ம எழுப்பியாக்கணும், நம்ம இங்கிருந்து தப்பிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ எவ்வளவு ட்ரை பண்ணுவா. ஆனா எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் கேரி எந்திரிக்க மாட்டான். இதனால என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம இவன் முழிச்சுட்டு இருக்கும்போது அந்த சைக்கோ பயல் தவிர அந்த காரை வேற யாராவது எடுத்தாங்க அப்படின்னா மயக்க மருந்து கலந்த ஒரு புகை ஒண்ணு வெளில வர மாதிரியே செட் பண்ணி வச்சிருப்பான் போல. சோ இப்ப அந்த காருக்குள்ள நிறைய புகை வந்ததுனால நம்ம ஜெனிஃபருக்கும் மயக்கம் வந்துடும். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் நேரம் கழிச்சு மயக்கத்துல இருந்து கண்டுபிடிச்சு பார்த்தா ஆல்ரெடி ரெண்டு பேரும் எந்த ரூம்ல இருந்தாங்களோ அதே ரூம்ல தாங்க இருப்பாங்க. நமக்கு தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி கிடைச்சோம், நம்ம அதை வேஸ்ட் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் இந்த மாதிரியான வாய்ப்பெல்லாம் கண்டிப்பா நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த ரெண்டு பேரோட ரூமுக்கு நடுவுல ஒரு ரெண்டு கதவு வந்து ஓப்பன் ஆகுங்க. அந்த கதவை திறந்த அடுத்த செகண்ட்லயே ஒன்னு ஜெனிஃபர் வந்து கேரியோட ரூமுக்கு போயிருக்கணும், அப்படி இல்லையா கேரி வந்து ஜெனிஃபரோட ரூமுக்கு வந்திருக்கணும். ஆனா இந்த ரெண்டு பேருமே அந்த மாதிரி பண்ணாம அப்படியே சைலண்டா இது ஏன் இப்ப திறந்தது, என்னத்துக்குடா திறந்தது அப்படிங்கிற மாதிரி பாத்துட்டு இருப்பானுங்க. அப்படி இந்த ரெண்டு பேருமே பேன்னு பாத்துட்டு இருக்கும்போது இப்ப அந்த கதவு வந்து க்ளோஸ் ஆயிடுங்க. அப்படி இந்த கதவு க்ளோஸ் ஆகும்போது தான் அட கடவுளே நம்ம இப்படி மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது வாய்ப்பையே வேஸ்ட் பண்ணிட்டானுங்க. இப்போ மறுபடியும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு டிரா ஒன்று ஓப்பன் ஆனதும் இவளும் போயிட்டு என்னன்னு பார்க்கும்போது 4ங்கிற நம்பரை போட்ட ஒரு கீ வந்து இருக்குங்க. அதை வந்து ஜெனிஃபர் கேரி கிட்ட சொல்லும்போது இல்ல இல்ல அந்த கதவை திறக்காத, அப்படி திறந்தீங்கன்னா உள்ள நமக்கு ஏதாவது பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது, சோ வேண்டாம் அப்படின்பா. ஆனா கேரி சொல்றதை இந்த ஜெனிஃபர் பொண்ணு கேட்காம அந்த லாக்கரை வந்து ஓபன் பண்ணுவா. அந்த லாக்கருக்குள்ள ஒரு ஜோடி செருப்பும் அந்த பொண்ணு போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ்ஸும் இருக்கும். அந்த செருப்பையும் ட்ரெஸ்ஸையும் போட்டுக்கிட்டு கூடவே கண்மை லிப்ஸ்டிக் அப்படின்ட்டு எல்லாத்தையும் எடுத்து அடிச்சுக்கிட்டு நம்ம ஜெனிஃபர் ரெடியா உட்காந்துருக்கும் போது மறுபடியும் இந்த ரெண்டு ரூமுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த கதவு வந்து ஓப்பன் ஆகுங்க. ஆனா இந்த முறை கொஞ்சம் கூட டைமை வேஸ்ட் பண்ணாம ரெண்டு பேரும் ஓடி வந்து அப்படியே ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிப்பாங்க. இதுக்கப்புறம் நாம ரெண்டு பேரும் எப்படி இங்கிருந்து தப்பிக்கிறது அப்படிங்கறத தான் பார்க்கணும்னு பேசிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல அங்க இருக்கக்கூடிய ஒரு டிவி ஒண்ணு ஆன் ஆகி நம்ம ஹீரோயினுக்கு முன்னாடி அந்த சைக்கோ பையா ஒரு பொண்ணை கடத்திருப்பான் இல்லையா, அந்த பொண்ணை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா சித்திரவதை பண்ணி கொலை பண்ணிருப்பாங்க. அதை எல்லாத்தையுமே அந்த சைக்கோ பையா வீடியோ எடுத்திருப்பான். அந்த வீடியோவை தாங்க இப்ப அந்த டிவியில போட்டு விடுவான். ஜெனிஃபர் இங்கிருந்து தப்பிச்சு போறதுக்காக ஒரு ஏர் வெண்டிலேட்டரோட ஓட்டக்குள்ள போகும்போது ஒரு நகை துண்டு கலந்துருக்கும் பாத்தீங்களா, அந்த நகை வேற யாரோடதுமே கிடையாதுங்க. இப்ப இந்த டிவில ஒரு பொண்ணை போட்டு சித்திரவதை பண்ணிருக்கான் பாருங்க, அந்த பொண்ணோட நகை தாங்க அது. ஆனா அது மட்டும் இல்லைங்க, ஒரு கொடூரமான விஷயத்த பண்ணிருக்கான். ஆனா என்னால அதை சொல்ல முடியாது, சோ மன்னிச்சிருங்க. கட்டிங் பிளேட வச்சு அந்த பொண்ணோட நகத்தை அப்படியே புடுங்கி எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த கட்டு கம்பி இருக்கு பாத்தீங்களா, அந்த கம்பியை வச்சு வாய் அப்படியே தச்சு வச்சிருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு பயம் தாங்க முடியாம ஜெனிஃபர் ஒரு பக்கம் அழுதுட்டு இருப்பா. அப்படி ஜெனிஃபர் அழுகிறத கேரியால தாங்கிக்க முடியாம அந்த சைக்கோ பையில கலர் கலரா திட்டி கழுவி ஊத்திட்டு ஒரு கம்பி எடுத்து அங்க இருக்கக்கூடிய எல்லா சிசிடிவி கேமராவையும் அடிச்சு உடச்சிட்டு இருப்பான். இதனால அங்க இருக்கக்கூடிய எல்லா லைட்டையும் அந்த சைக்கோ பையன் அணைச்சிட்டு இப்ப அந்த பையன் நேரடியா உள்ள வந்து கேரியை இழுத்து போட்டு போல போலன்னு பொழந்துட்டு அவனை அங்க இருந்து தூக்கிட்டு போயிடுவான். அந்த இடம் மொத்தமும் இருட்டா இருக்கிறதுனால இந்த கேரி எங்க போனான் அப்படிங்கிறது நம்ம ஜெனிஃபருக்கு தெரியாது. சோ கேரி எங்க இருக்கான் அப்படின்ட்டு நம்ம ஜெனிஃபர் அவனை கத்தி கத்தி கூப்பிட்டு இருப்பா. அப்ப அங்க இருக்கக்கூடிய டிவி வந்து மறுபடியும் ஆன் ஆகுங்க.
அந்த டிவில நம்ம கேரியா அந்த சைக்கோ பைய கட்டி போட்டு வச்சிருப்பாங்க. அதை பார்த்துட்டு ஜெனிஃபர் அந்த சைக்கோ பை கிட்ட அவனை எதுவும் பண்ணிடாத, ப்ளீஸ் விட்டுரு, நான் உனக்காக என்ன வேணா பண்றேன் அப்படின்ட்டு கத்திட்டே இருப்பா. ஆனா அந்த சைக்கோ பையன் அதெல்லாம் கேட்காம அந்த டிவியை வந்து ஆஃப் பண்ணிடுவான். இதனால கேரிக்கு என்னாச்சு அப்படிங்கிறது ஜெனிஃபருக்கு தெரியாது. அதுக்கப்புறம் அந்த சைக்கோ பையன் தன்னோட ரூம்க்கு வரதை பார்த்துட்டு என்ன நீ கொல்ல போறியா அப்படின்ட்டு கேட்பா. பட் அதுக்கு அந்த பையன் எந்தவித பதிலும் சொல்லாம அப்படியே ஒரு சிரிப்பை சிரிச்சுட்டு அங்கிருந்து போயிடுவாங்க. ஆனா கேரியை கொலை பண்ணாம திரும்பவும் இந்த ரூம்குள்ளேயே போட்டுருவான். அதுக்கப்புறம் கேரிக்கும் ஜெனிஃபருக்கும் காதல் வர ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்துட்டு இருப்பாங்க. அதையும் அந்த சைக்கோ பையன் கேமராவில பாத்துக்கிட்டே தாங்க இருப்பான். இப்போ பொழுது விடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த சைக்கோ பையன் எங்கேயோ கிளம்பிட்டு இருப்பான் போல. அந்த வீட்டு கதவை சாத்திட்டு அவன் எங்கேயோ வெளில போற மாதிரியான ஒரு சத்தம் கூட இவனுக்கு கேட்கும். இதனால நம்ம தப்பிச்சு போறதுக்கு இதுதான் சரியான வழி, நீ சீக்கிரமா எந்திரி, நம்ம இங்கிருந்து போகலாம் அப்படின்ட்டு ஜெனிஃபரை எழுப்பி விடுவான். ஆனா ஜெனிஃபர் கண்ணு மூணு தெரியாம கண்டபடி தூங்கிட்டு இருப்பா. அடி செத்த பையமாவில தயவு செஞ்சு சீக்கிரமா ஏந்திரி, அந்த சைக்கோ பையன் இங்கிருந்து கிளம்புறான் போல, நம்ம தப்பிக்கிறதுக்கு இதான் நேரம், ஏந்திரி ஏந்திரிட்டு திரும்ப திரும்ப எழுப்பிட்டு இருப்பான். அப்பவும் ஜெனிஃபர் ஏந்திரிக்காதனால இவளுக்கு என்னாச்சு அப்படிங்கிறத பாத்துட்டு இருக்கும்போது தான் இவளுக்கு பக்கத்துல வந்து ஒரு வாட்டர் can ஒண்ணு கிடக்குங்க. அநேகமா அதுல இருந்த தண்ணியை வந்து இவ குடிச்சிருப்பா போல, அதனாலதான் இவளுக்கு மயக்கம் வந்திருக்கு. சோ அந்த கேன் எடுத்து இவன் மோந்து பார்க்கும்போது அதுல அந்த சைக்கோ பையன் தாங்க ஏதோ ஒரு போதை மருந்தை எடுத்து கலந்துருக்கான். இப்படி பண்ணிட்டியாடா கொலகார சைக்கோ பையல் அப்படின்ட்டு அந்த சைக்கோ பையில கண்ணா பின்னாடி வந்துட்டு அங்கேயும் இங்கேயுமா சுத்தி பார்த்துட்டு மறுபடியும் இந்த ஜெனிஃபரை எழுப்புறதுக்கு ட்ரை பண்ணுவான். ஆனா ஜெனிஃபர் கொஞ்சம் கூட ஆட மாட்டா, அசைய மாட்டா, அப்படியே தாங்க படுத்துட்டு இருப்பா. இந்த கேரி வந்து ஜெனிஃபரை பார்த்துக்கிட்டே அங்க இருக்கக்கூடிய ஒரு கண்ணாடிக்கு பக்கத்துல போயிட்டு அந்த கண்ணாடியை இவன் பக்கமா புடிச்சு இழுத்ததும் அது வந்து ஓபன் ஆயிடுங்க. அந்த கண்ணாடிக்குள்ள இருக்க எதையோ ஒண்ணு புடிச்சு இழுத்ததும் இப்ப அந்த கதவே வந்து ஓபன் ஆயிடுங்க. இந்த கேரி பையிலும் நம்ம ஜெனிஃபர் கூட சேர்ந்து மாட்டிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு தானே நினைச்சோம். ஆனா அந்த மாதிரி இல்லைங்க. அங்க இருக்கிற எல்லா கதவையும் ஒண்ணு ஒண்ணா திறந்துக்கிட்டு இவன் மேல போனா மேல ஒரு சொட்ட பையன் இருக்கான் பாருங்க, அந்த சைக்கோ பையன். அந்த சைக்கோ பையிலும் இந்த கேரி பையிலும் ஒன்னா சேர்ந்து இருக்கிற மாதிரியான ஒரு போட்டோ ஒண்ணு இருக்குங்க. அப்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் நம்ம ஜெனிஃபரை வந்து கடத்திருக்கானுங்க. இப்ப நம்ம கேரியும் அந்த சைக்கோ பையிலும் பேசிட்டு இருப்பானுங்க. அதாவது நமக்கு டைம் முடிஞ்சிட்டு அந்த பொண்ணை கொலை பண்றதுக்கான நேரம் வந்துருச்சு, சோ நம்ம வெயிட் பண்ணாம சீக்கிரமா போட்டு திருடுவோம் அப்படிங்கிற மாதிரி அந்த சொட்ட பையன் சொல்லுவான். அதான் அந்த மொட்டை சைக்கோ. ஆனா ஜெனிஃபரை கொலை பண்றதுக்கு இந்த கேரி பையலுக்கு கொஞ்சம் கூட மனசு வராது. ஜெனிஃபர் ஒன்னும் மத்த பொண்ணுங்க மாதிரி கிடையாது, அவளை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, சோ நான் அவ கூட சேர்ந்து வாழ போறேன், அதனால என்னாலையெல்லாம் அவளை கொல்ல முடியாது, நீயும் அவளை கொல்லக்கூடாது அப்படின்பா. இதை கேட்ட அந்த மொட்டை சைக்கோ செம்ம காண்டாயி நம்ம கேரியோட தலையில ஒற்றியே போடுங்க. கேரிக்கு அப்படியே கேர் ஆகுற அளவுக்கு அப்படியே செம்மையா வலிக்க ஆரம்பிச்சிடும். இதை பாரு கேரி, நீ நினைக்கிற மாதிரி இதை ஒன்னும் பாதியில நிறுத்த முடியாது. நாம செய்யக்கூடிய தொழிலை நாமளே மதிக்கல அப்படின்னா வேற எவன்டா மதிப்பான்? இந்த நாட்டுக்குள்ள நமக்குன்னு தனி ஒரு பேரும் புகழும் இருக்குது, அதை போயிட்டு நீ வேஸ்ட் பண்ண பாக்குறியா? இதை விட்டுடலாம் அப்படின்னு நாம நினைச்சா கூட நம்மளால அதை விட முடியாது. சோ வாயை மூடிக்கிட்டு நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் கேளு அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் இந்த கேரி பையலும் பயந்து போயிட்டு சரி சார், ஓகே சார், நீங்க சொல்றதை எல்லாத்தையும் நான் செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். பட் கொஞ்ச நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒரு கத்தி எடுத்து அந்த மொட்டைப்பையோட வெளா எலும்புல ஒரு ஏத்தி ஏத்தி அவனை அதே இடத்துல படுக்க வச்சு போட்டு தள்ளிடுவாங்க. அப்படி அவன் செத்து போனதுக்கு அப்புறம் அவனை இழுத்துட்டு போயிட்டு ஒரு பாத்ரூம்ல போட்டுட்டு இதுக்கு முன்னாடி இவனுக்கு ரெண்டு பேரும் சேர்த்து நிறைய பொண்ணுங்களை போட்டு தள்ளிருப்பானுங்க. அந்த பொண்ணுங்களோட டீடைல்ஸ் எல்லாத்தையும் ஒரு ஃபைல் மாதிரி ஒண்ணு போட்டு வச்சிருப்பாங்க.
அந்த ஃபைலை இப்ப இந்த கேரி பைய பார்த்துட்டு இருப்பான். அப்படியே அதை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த வீட்டோட காலிங் பெல் சவுண்ட் கேட்கும். இதனால அது யார் அப்படிங்கிறத பாக்குறதுக்காக இவனும் போயிட்டு பார்த்தா இப்ப செத்து போனா பாருங்க அந்த மொட்டை சைக்கோ, அந்த பயலை தேடிதாங்க ஒரு 2 போலீஸ்காரனுங்க வந்திருக்கானுங்க. அந்த மொட்டை பயலை பத்தின டீடைல்ஸ் எல்லாம் அந்த போலீஸ்காரங்க கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம கேரியோட முகத்துல அடிபட்டுக்கிறத பார்த்துட்டு, உன் முகத்துல எதுக்கு இவ்வளவு அடிபட்டிருக்கு, உனக்கு என்னாச்சு, யாரு கூடயாவது சண்டை போட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்பான். பேசிக்கலி நான் ஒரு ஃபுட்பால் பிளேயர் அப்படிங்கிறதுனால இப்படிதான் அடிக்கடி மூஞ்சி முறைலாம் பேந்து போய் வருவேன், அது ஒரு 3-4 நாள்ல சரியாயிடும் சார், இது எனக்கு பழக்கமா போயிடுச்சு சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். சரி ஓகே சார், அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க என்ன விஷயமா இப்ப என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, உங்க அண்ணன் வேலை பார்க்கக்கூடிய அந்த இடத்துக்கு நாங்க அடிக்கடி போவோம், ஆனா இன்னைக்கு அவர் வேலைக்கு வரலன்னு கேள்விப்பட்டோம், அதனாலதான் வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு போலான்னு சொல்லிட்டு வந்தோம் அப்படின்பா. நம்ம ஜெனிஃபரோட போட்டோவை இப்ப இந்த கேரி பையிட்ட காமிச்சு, இந்த பொண்ணு அடிக்கடி உங்க அண்ணன் வேலை பார்க்கக்கூடிய அந்த ஹோட்டலுக்கு தான் சாப்பிட வருவா, ஆனா இப்ப அந்த ஜெனிஃபர் பொண்ணை யாரோ ஒருத்தவங்க கடத்திட்டு போயிட்டாங்க, உங்க அண்ணன் வேலை பார்க்குற அந்த ஹோட்டலுக்கு தான் அந்த பொண்ணு வருவா இல்லையா, சோ ஜெனிஃபர் அந்த ஹோட்டலுக்கு வரும்போதெல்லாம் அவளை யாராவது ஃபாலோ பண்ணிட்டு வர மாதிரி உங்க அண்ணனுக்கு தோணிருக்கா அப்படிங்கிறத கேட்கறதுக்காக தான் வந்திருக்கோம். சோ உங்க அண்ணனை கொஞ்சம் கூப்பிடு, நான் அவர்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லும்போது, இல்ல இல்ல சார், எங்க அண்ணன் வந்து எங்க வெளில போயிட்டா, அவன் இன்னும் வீட்டுக்கு வரல, அதனால நீங்க கொஞ்சம் லேட்டா வந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லுவான். அதுக்கு அந்த போலீஸ்காரவங்க, சரி ஓகேடா தம்பி, உங்க அண்ணன் இல்லைங்கிறதுனால ஒரு பிரச்சனை கிடையாது, உங்ககிட்ட ஒரு சில கொஸ்டின்ஸ் கேட்கறேன், அதுக்கு மட்டும் பதில் சொல்லு, நாங்க இங்க இருந்து கிளம்பிடுறோம் அப்படிம்பாங்க. அதுக்கு கேரியும் ஓகேன்னு சொல்லுவான். பட் அதுக்கு முன்னாடி சார் உங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது வேணுமான்னு கேட்டுட்டு, உங்களுக்காக நான் ஜூஸ் எடுத்துட்டு வரேன், சோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து மேல போவாங்க. அவனும் ஜூஸ் போடலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த ஃப்ரிட்ஜ் கதவை திறந்து உள்ள ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு இருப்பான். ஆனா இவன் என்ன பண்றான் அப்படிங்கிறத பாக்குறதுக்காக அந்த 2 போலீஸ்காரங்களும் மேலே ஏறி வந்துருவானுங்க. அப்போ அதுல ஒரு போலீஸ்காரன் நம்ம கேரி கிட்ட, டிவியில பேஸ்கெட் பால் மேட்ச் ஒன்று ஓடுதான், நாங்க அதை பார்க்கலாமா அப்படின்ட்டு கேட்டதும், சரி சார் நீங்க அதை பாருங்க, நான் இப்படிக்கா போயிட்டு அப்படிக்கா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேரி பையலும் அங்கிருந்து போயிடுவான். அப்படி அந்த 2 பேரும் மேட்ச் பார்த்துட்டு இருக்கும்போது இடையில வந்து ஒரு விளம்பரம் வருங்க. அந்த விளம்பரத்துல கரப்பாம்பூச்சி சம்பந்தப்பட்ட ஒரு விளம்பரமா இருக்கும். ஐயோ கரப்பாம்பூச்சியா, எனக்கு அதை பார்த்தாலே ஆகாது அப்படின்ட்டு அந்த விளம்பரத்தை மாத்துறதுக்காக இவனும் சேனலை மாத்துவான். ஆனா வேற சேனல் மாறாதுங்க. அதுக்கு பதிலா இப்ப நம்ம ஜெனிஃபரை அடைச்சு வச்சிருக்கான் பாத்தீங்களா, அந்த வீடியோவோட லைவ் ஃபுட்டேஜ் வந்து ஓடிக்கிட்டு இருக்கும். அதை பார்த்துட்டு அட கடவுளே, நாம தேடி வந்த பொண்ணு இந்தா இருக்க போற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பான் பாருங்க. அப்படி அவன் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இந்த சைக்கோ பைய கேரி உள்ள வந்து 2 பேரையும் துப்பாக்கியால டமால் டமால் சுட்டு போட்டுடுவாங்க. அப்படி இந்த இடம் போலீஸுக்கு தெரிஞ்சு போனதுனால இதுக்கப்புறம் இங்க இருக்கிறது சேஃப் கிடையாது அப்படின்ட்டு அங்க இருக்கக்கூடிய எல்லா பொருளையும் எடுத்து பேக் பண்ணி வச்சுட்டு அவசர அவசரமா கீழே ஓடி போயிட்டு இந்த ஜெனிஃபர் பொண்ணையும் எழுப்புறதுக்காக ட்ரை பண்ணுவான். ஆனா இந்த பொண்ணு தூங்குறா தூங்குறா தூங்கிக்கிட்டே இருக்கா. இதனால செம்ம கோவப்பட்டு பலாரம் ஒரு அறைய விட்டு ஜெனிஃபர் எழுந்ததும், இதை பாரு எல்லாம் முடிஞ்சு போச்சு, நம்ம இங்கிருந்து கிளம்பி ஆகணும் அப்படின்பா. ஜெனிஃபர் அதை கேட்டதும் செம்ம ஷாக்ல, டேய் என்னடா சொல்ற, எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சா, நம்மள கடத்தின அந்த சைக்கோ பாய் தான் மேல இருக்கானே, நாம எப்படி இங்க இருந்து போறது அப்படின்னு கேப்பா. நம்மள இங்க கடத்திட்டு வந்தவன் ஒன்னும் தனியார் கிடையாது, அவனுக்கு மொத்தமா 2 பேரு, ஆனா அந்த 2 பேரையும் நான் போட்டு தள்ளிட்டேன். அந்த சைக்கோ பாயோட ஆட்கள் இங்க வரத்துக்குள்ள நமக்கு இருந்து தப்பிச்சு போறதா நல்லது, சோ சீக்கிரமா ஏந்திரி, என்கிட்ட எதுவும் கேட்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். சரிடா கேரி, நீ சொன்னதெல்லாம் நான் கேட்கறேன், ஆனா அவனுக்கு மொத்தம் 2 பேராச்சே, எப்படி அவனுங்களை போட்டு தரேன் அப்படின்னு கேட்கும்போது, அந்த சைக்கோ பாயோட கன்னு ஒரு இடத்துல இருந்ததை நான் பார்த்தேன், சோ அதை எடுத்து தான் அந்த 2 பேரையும் சுட்டு போட்டு தள்ளேன். இந்த டீட்டெயில் உனக்கு போதுமா, இல்ல அந்த சைக்கோ பசங்களோட மத்த ஆட்கள் வந்து நம்மள புடிச்சிட்டு போற வரைக்கும் நீ இந்த மாதிரி கேள்வியா கேட்டுட்டு இருப்பியா? இதுக்கப்புறம் உங்ககிட்ட எதுவுமே கேட்க மாட்டேன்டா, ப்ளீஸ் என்ன மன்னிச்சிரு, சரி வா நம்ம இந்த இடத்த விட்டு போகலாம் அப்படின்ட்டு இப்ப இந்த ரெண்டு பேரும் அந்த இடத்தோட டாப்புக்கு போயிட்டு இருப்பாங்க. அந்த ரெண்டு போலீஸும் செத்து போய் கிடக்கிற அந்த இடத்துக்கு நம்ம ஜெனிஃபரை கூட்டிட்டு போயிட்டு நம்மள இந்த இடத்துக்கு கடத்திட்டு வந்தது இந்த சைக்கோ பசங்க தான். ஒரு வழியா இவங்க ரெண்டு பேரையும் போட்டு தள்ளிட்டு இப்போ வந்து நம்ம ஃப்ரீ ஆயிட்டோம், இந்த இடத்த விட்டு வெளில போயிட்டு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். அப்படி கேரி சொன்னதை கேட்டதுமே ஜெனிஃபர் ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆயிடுவா. அதுக்கப்புறம் கேரி கிட்ட நம்ம இந்த இடத்த விட்டு தப்பிச்சு போறதுக்கு முன்னாடி நம்ம போலீஸ்க்கு கால் பண்ணி எல்லாத்தையும் சொல்றதுதான் நல்லது அப்படின்பா. அதுக்கு கேரி ஜெனிஃபர் கிட்ட நம்ம கண்டிப்பா போலீஸ்க்கு கால் பண்ணுவோம், ஆனா உன்னையும் என்னையும் அந்த ரூம்குள்ள போட்டு அடைச்சதுல இருந்து இப்ப நம்ம தப்பிச்சு வந்த வரைக்கும் எல்லா டீடைல்ஸும் இந்த சிசிடிவி கேமராவில இருக்குது. அந்த டேப் மட்டும் தப்பானவங்க கைக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா நம்ம ரெண்டு பேரோட வாழ்க்கையும் வீணா போயிடும். சோ அந்த தடயங்களை நாம அழிச்சதுக்கு அப்புறம் நாம போலீஸ்க்கு கால் பண்ணலாம். அதனால கொஞ்ச நேரம் மட்டும் இங்க வெயிட் பண்ணு, நான் போயிட்டு அதை எல்லாத்தையும் அழிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போனவன் அந்த வீட்டோட போன் ஒயரை வந்து அறுத்து விட்டுருவாங்க. இது தெரியாத நம்ம ஜெனிஃபர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, போலீஸ்க்கு தானே கால் பண்ணக்கூடாதுன்னு சொன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு இல்ல ரிலேட்டிவ்ஸ்க்கு கால் பண்ணலாம் அப்படின்ட்டு அவ ஒவ்வொருத்தவங்களுக்கா போன் பண்ணிட்டு இருப்பா. ஆனா யாருக்குமே கால் போகாது. இந்த ரெண்டு போலீஸ்ல ஒரு போலீஸ் மட்டும் இன்னும் செத்து போகலங்க. சோ இப்ப அந்த பையன் அரகுற உயிரோட எந்திரிச்சு வந்து இந்த கேரி பையன் நல்லவன் இல்ல அப்படிங்கிறத சொல்றதுக்காக ட்ரை பண்ணுவான். ஆனா அவனுக்கு செம்மையா அடிபட்டுக்கிறதுனால அவனால கொஞ்சம் கூட பேச முடியாது. அந்த போலீஸ்காரனை வந்து நம்ம ஜெனிஃபர் ஒரு சைக்கோ பையன் நினைச்சிட்டு இருப்பா இல்லையா, அதனால அந்த சைக்கோ பையன் நம்மள எங்க கொன்றுவானோ அப்படிங்கிற பயத்துல ஒரு பேட்டை எடுத்து அவனை அடி அடின்னு அடிச்சு அதே இடத்துல படுக்க வச்சிருவா. அப்படி அவனை போட்டு தள்ளதுக்கு அப்புறம் இப்ப இந்த கேரி பையன் வந்து நம்ம ஜெனிஃபர் கிட்ட இங்க நடந்த எல்லா விஷயத்தையும் நம்ம போலீஸ் கிட்ட சொன்னோம் அப்படின்னா நமக்கு என்கொயரியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம லைஃப் ஃபுல்லா இதை பத்தி திரும்ப திரும்ப பேசி நம்மள கொலை பண்ணிட்டே இருப்பானுங்க. சோ அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா இந்த இடத்த விட்டு நாம சத்தம் போடாம வெளில போயிடுவோம். இதை பத்தி யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம், அப்படி பண்ணாதான் நம்ம நிம்மதியா இருக்க முடியும். இதை பத்தி நீ என்ன நினைக்கிற அப்படின்ட்டு நம்ம ஜெனிஃபர் கிட்ட கேட்கும்போது ஜெனிஃபரும் அதுக்கு ஓகே சொல்லிடுவா. பட் அதுக்கப்புறம் தான் நம்ம ரெண்டு பேரும் இந்த வீட்டுல கிட்டத்தட்ட ஒரு 7-8 நாளா இருக்கும். சோ இந்த வீட்டுல நம்மளோட கைரேகைகள் நிறைய இடத்துல இருக்க வாய்ப்பு இருக்குது. நமக்கே தெரியாம நிறைய தடயங்களை நம்ம இங்க விட்டுட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சோ அதை மட்டும் போலீஸ்காரங்க கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா நம்மள அள்ளி வச்சு கொல்லி வச்சிருவாங்க. சோ அதுக்கு நீ என்னடா பண்ண போற அப்படின்னு கேட்டதும், நீ சொன்ன எல்லாமே ரைட்டு தான், அது எனக்கும் கூட தெரியும், எனக்காக கொஞ்ச நேரம் மட்டும் நீங்க வெயிட் பண்ணிட்டு நான் போயிட்டு அந்த எல்லா தடயங்களையும் காலி பண்ணிட்டு வரேன் அப்படின்ட்டு ஜெனிஃபர் அங்க உட்கார வச்சுட்டு அங்க இருக்கக்கூடிய எல்லா தடயங்களையும் இந்த பையன் ஒண்ணு ஒண்ணா அழிச்சுக்கிட்டு இருப்பா. இந்த கேரியும் அந்த மொட்டை சைக்கோ பையனும் சேர்ந்து நிறைய பொண்ணுங்களை கடத்தி கொலை பண்ணிருக்கானுங்க இல்லையா, அந்த எல்லா பொண்ணுங்களோட டீடைல்ஸையும் ஃபைல் பண்ணி ஒரு கபோர்டு மாதிரியான இடத்துல இந்த கேரி பையன் வச்சிருந்திருப்பான். அப்படி இந்த ஃபைல் இருக்கிற அந்த கபோர்டு ஓப்பனா இருக்கிறத இப்ப நம்ம ஜெனிஃபர் பார்த்துட்டு அந்த கபோர்டுக்கு பக்கத்துல போயிட்டு பார்த்தா ஒரு 5-6 ஃபைல் இருக்குதுங்க. அதுல ஜெனிஃபர் அப்படிங்கிற ஒரு ஃபைல் கூட இருக்குது. அதை எடுத்து என்ன ஏது அப்படிங்கிறத ஓபன் பண்ணி பார்த்தா ஜெனிஃபரை பத்தின டீடைல்ஸ் எல்லாமே அதுல இருக்கும். கூடவே ஜெனிஃபர் கிட்ட இவன் பழகுனது, பேசுனது அண்ட் அதுக்கப்புறம் அவளை எப்படி கொலை பண்ண போறது அப்படிங்கிற வரைக்குமான எல்லாத்தையும் ஒரு காமிக் போட்டோ மாதிரி ரெடி பண்ணி அதை வந்து ஒட்டி வச்சிருப்பான். அதுக்கப்புறம் அங்க இருக்கிற மத்த ஃபைல்ஸையும் இந்த பொண்ணு ஒவ்வொன்றா ஓபன் பண்ணி பார்த்தா அந்த பொண்ணுங்களை கடத்தினதுல இருந்து சித்திரவதை பண்ணி கொலை பண்ண வரைக்கும் எல்லாத்தையும் போட்டோ எடுத்து ஒட்டி வச்சிருக்கானுங்க. அப்படி இந்த எல்லா ஃபைலையும் ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்கும்போது அந்த மொட்டை சைக்கோ பைய கூட இந்த கேரி பையிலும் சேர்ந்து இருக்கிற மாதிரியான ஒரு போட்டோ ஒன்று ஒட்டிருக்குங்க. அந்த போட்டோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் கேரியும் ஒரு சைக்கோ பை அப்படிங்கிறது நம்ம ஜெனிஃபருக்கு தெரியுது. இப்படிப்பட்ட ஒரு சைக்கோ பையில நம்ம காதலிச்சு அப்படின்ட்டு அப்படியே மனசு உடைஞ்சு போய் அங்கிருந்து போவா. அப்போ நம்ம ஜெனிஃபருக்கு முன்னாடி அந்த செத்து போன மொட்டை பையன் இருக்கான் பாருங்க. ஆக்சுவலா அவன் என்ன செத்து போகலங்க, அவன் அரகுற உயிரோட இவ பாத்துக்கிட்டு இருந்த எல்லாத்தையும் அவன் பாத்துக்கிட்டு தான் இருந்தான். சோ இப்ப இந்த மொட்டை சைக்கோ பைய நம்ம ஜெனிஃபரை போட்டு தள்ளிட்டாக அவளை போட்டு அடி என்ன அடிச்சு பிரிச்சு பேத்துட்டு இருக்கும்போது அந்த மொட்டை பையில நம்ம கேரி வந்து ஒரு கத்தியால தான் குத்திருப்பான் இல்லையா, அந்த கத்தியை அந்த மொட்டை பைய எடுத்துக்கவே மாட்டான். அது இன்னமும் அவன் வயித்துல தான் இருக்கும். அந்த கத்தியை நம்ம ஜெனிஃபர் பார்த்துட்டு அந்த கத்தியை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த மொட்டை சைக்கோட வயித்துல ஏத்தி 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 அவனை போட்டு தள்ளிடுவா. அந்த கேரி பையலும் கூட ஒரு சைக்கோ தான் அப்படிங்கிறது ஜெனிஃபருக்கு தெரிஞ்சு போனதுனால இப்ப நம்ம எப்படியாவது இங்கிருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வீட்டை விட்டு தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்குமா அப்படிங்கிறத தேடி அங்க எங்கேயும் அப்படியே அலறி அடிச்சுக்கிட்டு ஓடிட்டு இருப்பா. ஆனா வெளில போறதுக்கு ஒரு சின்ன வழி கூட இருக்காது. அந்த ஜன்னல் கண்ணாடியா அடிச்சு உடைச்சிட்டாவது நம்ம இங்கிருந்து தப்பிக்கலான்ட்டு ட்ரை பண்ணுவா. ஆனா அந்த கண்ணாடியும் உடையாது. இதனால என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம அப்படியே ஒன்னும் புரியாம ஒரு இடத்துல நின்னுட்டு இருப்பா. அரைகுறையா உயிர்ந்த ஒரு போலீஸ்காரனை ஒரு பேட்டை எடுத்து நம்ம ஜெனிஃபர் அடிச்சு போட்டு தள்ளலாம் பாத்தீங்களா, அந்த போன் இப்போ ரிங் ஆகுற சவுண்டு கேட்டுட்டு அந்த போனை எடுத்து நம்ம யாருக்காவது உதவி கேட்டு கால் பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த போனை எடுக்க போனா அவரோட ஷர்ட் பாக்கெட்ல ஒரு போலீஸ் பேட்ச் ஒன்று இருக்கிறதா பாப்பா. இப்பதான் நம்ம ஜெனிஃபருக்கு இவர் ஒன்னும் சைக்கோலாம் கிடையாது, நம்மளை காப்பாத்த வந்த போலீஸ் அப்படின்ட்டு. இதனால அந்த போலீஸ்காரனுக்கு பக்கத்துல உட்காந்துட்டு, சார் சார் என்ன மன்னிச்சிருங்க, நீங்க உயிரோட தான் இருக்கீங்களா, இல்ல நான் உங்களை போட்டு திருட்டனா, ப்ளீஸ் சார் ஏந்திரிங்க ஏந்திரிங்கன்ட்டு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருப்பா பாருங்க. அப்படி இவ பண்ற எல்லாத்தையும் அந்த கேரி பைய பார்த்துட்டு இவளுக்கு உண்மை தெரிஞ்சு போயிடுச்சு. சோ ஜெனிஃபரால நமக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த போலீஸ்காரனுக்கு பக்கத்துல அவ உட்காந்துக்கிறத இந்த கேரி பைய வீடியோ எடுத்துட்டு, ஒரு பேட்டால நீ இவரை அடிச்சு போட்டு தரல பாத்தியா, அந்த பேட்டை நான் இன்னும் தூக்கி போடல, அதை அப்படியே சேஃபா தான் வச்சிருக்கிறேன். சோ என்னை பத்தி நீ வெளில சொன்ன அப்படின்னா நானும் உன்னை பத்தி எல்லாத்தையும் போட்டு கொடுத்துருவோம் அப்படின்ட்டு ஜெனிஃபர் கிட்ட தண்ணியையும் துணியையும் கொடுத்து அந்த ரத்தத்தை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணு அப்படின்னு சொல்ல அவளும் வேற வழி இல்லாம சுத்தம் பண்ணிட்டு இருப்பா. கேரிக்கு வந்து ஜெனிஃபரை ரொம்ப ரொம்ப பிடிச்சு போனதுனால தான் மத்த பொண்ணுங்களை மாதிரி அவளை கொலை பண்ணக்கூடாது அப்படின்ட்டு தான் கூட இருந்த அந்த மொட்டை சைக்கோ பையிலேயே போட்டு தள்ளிட்டு இவ கூட வாழ்றதுக்கு ஆசைப்பட்டிருப்பான். அதனால கேரி இப்ப ஜெனிஃபர் கிட்ட, இதை பாரு, நீ உண்மையாவே என் கூட இதுக்கப்புறம் இருப்பியா, என்னால உனக்கு எந்த ஆபத்தும் வராது, அதுக்கு நான் உத்தரவாதம், சோ என் கூட நீ இருப்பியா சொல்லு அப்படின்ட்டு கேட்பான். அப்படி கேட்டதுமே ஜெனிஃபரும் பயத்தோட அவனுக்கு பக்கத்துல போய் நின்னுக்கிட்டு, உன் கூட 100 வருஷம் நான் சேர்ந்து சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு அந்த ரத்தத்தை சுத்தம் பண்றதுக்காக நம்ம ஜெனிஃபர் கிட்ட ஒரு ஸ்ப்ரே மாதிரியான ஒண்ண அந்த கேரி பைய கொடுத்துருப்பான். ஜெனிஃபர் இவனுக்கு பக்கத்துல வரும்போது அதையும் கையோட தான் எடுத்து வந்திருப்பா போலங்க. அதை கேரியோட முகத்துல ஸ்ப்ரே பண்ணி விட்டதும் அவனுக்கு வலி தாங்க முடியாம ஒரு பக்கம் கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்க அந்த கேப்பை யூஸ் பண்ணி அங்க இருக்கக்கூடிய எல்லா கதவையும் ஒண்ணு ஒண்ணா சாத்திட்டு மறுபடியும் தன்னை அடைச்சு வச்சிருந்த அதே ரூம்குள்ள ஓடி போயிடுவா. ஆனா இந்த கேரி பயலுக்கு கொஞ்ச நேரத்திலே சரியாயிடும். அதுக்கப்புறம் இவளை போட்டு தரணும் அப்படிங்கிறதுக்காக அங்க இருக்கக்கூடிய எல்லா கதவையும் அடிச்சு உடைச்சிட்டு ஜெனிஃபர் ஒளிஞ்சிருக்க அதே ரூமுக்கு இந்த பையலும் போயிட்டு இருப்பான். வெளிச்சமா இருந்துச்சுன்னா நம்மள ரொம்பவே ஈஸியா கண்டுபிடிச்சு கொன்னுடுவான் அப்படிங்கிறதுக்காக அங்க இருக்கிற ஃபியூஸை வந்து புடுங்கி விட்டுருவா. இதனால ஓரளவுக்கு இருட்டாயிடும். ஆனா இந்த இருட்டை பத்தாதே நம்மள ஈஸியா அவன் கண்டுபிடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்தோட டாப்ல சின்னதா ஒரு ஓட்டை ஒண்ணு இருக்குங்க. அந்த ஓட்டக்குள்ள பூந்து ஜெனிஃபரும் மேல போயிடுவா. இவன் அந்த ஓட்டக்குள்ள இருக்கா அப்படிங்கிறது தெரியாம இந்த பையன் லைட் அடிச்சுக்கிட்டு அப்படியே எல்லா பக்கமும் சுத்தி சுத்தி வந்துட்டு இருப்பான். அந்த ஓட்டைக்குள்ள போன ஜெனிஃபர் அதே இடத்துல சத்தம் போடாம உட்காந்துருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவனும் கொஞ்ச நேரத்துல தேடி பார்த்துட்டு அங்க இருந்து கிளம்பிருப்பான். ஆனா ஜெனிஃபர் அந்த மாதிரி பண்ணாம அந்த இடத்த விட்டு வேற இடத்துக்கு நகர்ந்து போறதா நல்லது அப்படின்ட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து போயிட்டு இருப்பா. ஆனா அப்படி இவ பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சில சத்தமெல்லாம் கேட்கும். அந்த சத்தத்தை இந்த வீணா போன கேரி பையலும் கேட்டுருவான். இதனால ஜெனிஃபர் எங்க இருக்கா அப்படிங்கிறத இந்த சைக்கோ பைய கேரி ரொம்ப ரொம்ப ஈஸியாவே கண்டுபிடிச்சிட்டு, எங்க இருக்கா அப்படிங்கிறத நான் ரொம்பவே ஈஸியா கண்டுபிடிச்சிட்டேன், இதுக்கப்புறம் உன்னால தப்பிக்க முடியாது, மரியாதையா இறங்கி என்கிட்ட வந்துரு, உன் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குது, சோ நான் சொல்றதை கேட்டினா நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா சேர்ந்து வாழலாம், அப்படி நான் சொல்றதை மட்டும் நீ கேட்கல அப்படின்னா உன்னை இதே இடத்துல கழுத்து நெரிச்சு போட்டுரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். ஆனா ஜெனிஃபர் அதை எதையுமே கேட்காம அப்படியே பயந்து போயிட்டு ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சிருப்பா. அப்படி ஜெனிஃபர் ஒளிஞ்சிருக்க அந்த இடத்துக்கு முன்னாடி அந்த சைக்கோ பைய கேரி நின்னுட்டு இருப்பான். அவன் மட்டும் நம்மள பார்த்தான் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்மள வேற யாருமே பார்க்க முடியாம போயிடுமே, நம்ம இப்ப என்னடா பண்றது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பா. அப்பதான் பாத்துக்கிட்டா பக்கத்துல ஒரு கன் ஒண்ணு இருக்கிறதை இவ பாத்துருவா. அதை பார்த்ததுமே இவளுக்கு பயமெல்லாம் அப்படியே தெரிச்சு ஓடிடுது. அந்த கன்னை எடுத்து வச்சுக்கிட்டு, அடே செத்த பையன் மௌனே, சாகிறதுக்கு ரெடியாடா அப்படின்னு கேட்க இந்த பையனும் அப்படியே திரும்பி பார்க்க ஜெனிஃபர் தன்னோட கையில பெரிய துப்பாக்கி வச்சுக்கிறத பார்த்துட்டு, என்னை எதுவும் பண்ணிடாத, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே கையில ஒரு கத்தியை வச்சு நின்றுட்டு இருப்பான். அப்படி ஜெனிஃபர் கிட்ட பேசிக்கிட்டே அவளை கொல்றதுக்காக பக்கத்துல போகலான்னு பாப்பான். ஆனா கேரியோட நெஞ்சில ஜெனிஃபர் டமால் டமால் சுட்டு அவனை தெறிக்க விட்டு பறக்க விட்டு கொலை பண்ணுவா. அதுக்கப்புறம் அந்த துப்பாக்கியை வச்சு அந்த ஜன்னல் கண்ணாடியை சுட்டு தள்ளிட்டு அந்த வீட்டை விட்டு நம்ம ஜெனிஃபரும் வெளில வந்துருவா. இதோட இந்த படத்தை முடிச்சிருக்காங்க. இந்த படம் உங்கள எத்தனை பேருக்கு பிடிச்சது அப்படின்னு எனக்கு தெரியல. பட் இந்த படத்தை ஃபுல்லா பார்த்தவங்க உங்களோட பேரை கமெண்ட்ல சொல்லிடுங்க. நான் உங்களை வேறொரு வீடியோல மீட் பண்றேன். அன்டில் then பாய். நான் உங்கள் voice of DD. நம்ம வாட்ஸ்அப் குரூப்கான லிங்கை நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல உங்களுக்காக பின் பண்ணி வச்சிருக்கேன். எனக்கு சப்போர்ட் பண்ண நினைக்கிறவங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி நம்ம குரூப்ல ஜாயின் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க.